ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Pattikattu Payapulla. நம்ம யூடியூப் சேனல் வந்து ஆல்ரெடி வந்து இதுக்கு முந்தின வீடியோ பார்த்தீங்கன்னா ரோஜா செடி வந்து எப்படி அந்த இடத்துல வந்து பயிர் பண்ணுறாங்க, சொட்டு நீரை ரெடி பண்ணுறாங்கன்னு வீடியோ பார்த்துருப்போம். ஸோ இன்றைக்கி அதே தோட்டத்தில் திரும்ப இருக்கோம். இந்த தோட்டத்தில் இன்றைக்கி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, ரோஜா செடியை வந்து அவங்க நர்சரியிலேருந்து கொண்டு வந்து இறக்கி, நம்ம எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ரோஜா செடிகள் இருக்கும், ஒரு நானூறு கன்று கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இது என்ன ரகம், இந்த செடியை வந்து எங்கேருந்து வாங்கிட்டு வரணும், இது என்ன மாதிரி தேர்வு பண்ணணும், இந்த கன்றுகளை எப்படி உற்பத்தி பண்ணுறாங்க அப்படின்ற விஷயத்த இன்றைக்கி நம்ம விவசாயத்தை தெரிஞ்சு வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நீங்கள் வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து உங்கள் PattikattuPayapulla. நம்ம இப்போ போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ரோஸ் வந்து போட போகிறோம் அப்படின்றனால நம்ம வந்து நிலத்தை தயார்படுத்தியிருக்கிறோம். ரெண்டாவது வந்து நம்ம வந்து சொட்டு நீர் அமைச்சிருக்கிறோம்னு சொல்லி போன வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்த்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சொட்டு நீர் எல்லாமே அமைச்சாச்சு. சரி நேரம் இருந்தது, சரி கையோட போய் ரோஸ் கன்னையும் போய்ட்டு வந்துடலாம்னு சொல்லி அதையும் பார்த்தீங்கன்னா ரோஸ் கன்றும் நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். நம்ம நண்பரும் கூட வந்திருந்தார். ரோஸ் கன்று பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு கன்று நம்ம வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இது வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், இது வந்து ஆந்திரா பன்னீர் ரோஸு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செடி வந்து பதினெட்டு ரூபா சொன்னாப்புல. அதாவது அவங்க சொல்கிற ரேட்டு வந்து இருபது ரூபா சொன்னாங்க. நம்ம வந்து ஒரு நானூறு கன்று மொத்தமாக எடுக்கிறதுனால பதினெட்டு ரூபா போட்டு கொடுத்துருக்குறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு போகிறப்போ ஒரு அரளி ஒரு அஞ்சு அரளி செடி பார்த்தேன். சரி அதை எட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு அதை எட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டு ரோஸ் இருந்தது. சரி நாட்டு ரோஸே எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லி அதுலேயே ஒரு ரெண்டு மூணு கன்று எட்டு வந்திருக்கிறேன். வாங்க வேணால் அந்த அரளி வேணால் பார்த்தீங்கன்னா அப்படியே சரி போகும்போது பார்த்தீங்கன்னா சரி அரளி இருந்தது, ஒரு அஞ்சு செடி அரளி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு நம்ம தோட்டத்தில் அந்த வாய்க்காலில் அந்த கரையில் வச்சுக்கலாம். அதனால் சரி அரளியும் எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டு ரோஸ் இருந்தது, அதை எட்டு வரலாம். இந்த அரளி பார்த்தீங்கன்னா அந்த உங்களுக்கு வந்து இந்த ஒரு பாக்கெட் வந்து இருபத்தஞ்சி ரூபா சொன்னாங்க. நம்ம வந்து ஒரு அஞ்சு பாக்கெட் எடுத்து வந்திருக்கிறோம். அரளி செடி நல்லாவே முளைச்சிருக்குது. நாட்டு ரோஸ் பார்த்தீங்கன்னா கவரே நல்லா பெரிய கவராக இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு செடி வந்து எண்பது ரூபா சொன்னாங்க. சரி ஒரு ரெண்டு செடி நம்ம இப்போ வீட்டிலே கூட வளர்த்துக்கலாம் அப்படின்றனால சரி வாங்கிட்டு வந்தேன். இப்போ இந்த ஒட்டு ரோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா தாய் செடியிலேருந்து இது வந்து ஒட்டு வகையில் தான் நம்ம வந்து இது வந்து ஆந்திரா பன்னீர் ஒட்டு ரோஸும்பாங்க. இது வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அந்த தாயோட அந்த செ செடிம்பாங்க, தாய் செடிம்பாங்க. அதிலேருந்து தான் நம்ம வந்து ஒட்டு வந்து உருவாக்கி இந்த செடியை வந்து அந்த இது பார்த்தீங்கன்னா ஆந்திரா பன்னீர் ரோஸு. இதில் பார்த்தீங்கன்னா அந்த தாய் செடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தாய் செடியோட குச்சியை கட் பண்ணி அதிலிருந்து ஒட்டு மாதிரி வச்சு அதில் தான் அந்த செடி வந்து உருவாகும். அதான் இது வந்து ஆந்திரா பன்னீர். இது வந்து ஒட்டு ரகம்பாங்க. அது வந்து மார்க்கெட்டில் இதுதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்ல ஒரு விலை போகுது. இப்போ இந்த கன்று பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த வாடிப்பட்டி தாண்டி திண்டுக்கல் ரோட்டில், அதாவது அந்த வாடிப்பட்டி பக்கத்தில் அந்த டோல்கேட் ஒன்று வரும், கொடை ரோடு டோல்கேட்டுமாங்க. அந்த டோல்கேட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது நம்ம நர்சரி. அங்கே தான் நாங்கள் வந்து ஏற்கனவே அந்த அந்த பக்கம் போட்ட இது போன வீடியோவில் காமிச்சிருந்தேன். அதுவும் அங்கே தான் எடுத்தது. அங்கே எடுக்க போய் நான் செடிகளும் நல்லா தரமாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை. இது பார்த்தீங்கன்னா அந்த ஆந்திரா பன்னீர் ரோஸ்ன்னு சொல்ல பார்த்தீங்கன்னா இது வந்து ஒட்டு ரகம்பாங்க. இப்போ நம்ம நண்பர்கள் வந்து வீடியோ பார்த்துட்டு சரி நானும் இந்த மாதிரி பண்ணுறேன், நம்ம தோட்டத்தில் வந்து ரோஜா பூ போடலான்னு ஏதாவது உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா நீங்களும் நல்லபடியாக போட்டு நல்லபடியாக லாபம் சம்பாதிக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதில் வந்து ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் இதை வந்து ஒரு நானூறு கன்றுன்றப்ப நீங்கள் ஏதாவது ஒரு வண்டி பிடிச்சி தான் நீங்கள் வந்து ஏற்றிட்டு வர மாதிரி இருக்கும். அப்படி போகிறப்ப நர்சரியில் இருக்கிறவங்ககிட்டையும் இந்த கன்று ஏற்றும் போது பார்த்து பொறுமையாக ஏற்றி வைக்க சொல்லுங்கள். நீங்கள் வந்து நம்ம உங்கள் தோட்டத்தில் வந்து இறக்கி வைக்கும் போதும் நல்லபடியாக பத்திரமா கொண்டு வந்து பொறுமையாக வரிசையாக அடுக்கி வைக்கிற மாதிரி பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து ஒட்டுன்றனால செடி செடி வருஷ வரிசையாக இருக்கிறனால இது வந்து முள் தான். முள் முள் சேர்ந்து இருக்கிறப்ப நம்ம டக்குன்னு பிடிச்சி இழுத்துட்டோம் அப்படின்னா இந்த ஒட்டு வந்து தனியாக வந்து கீழே வந்து விழுந்துடும். நாங்களே தவறுதலாக ஒரு நாலஞ்சு செடி அந்த மாதிரி வேஸ்ட் ஆயிடுச்சு. நான் அதை காட்டுறேன், உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். ஏன்னா ஒட்டு வந்து நம்ம லைட்டாக இழுத்தாலும் டக்குன்னு வந்து போயிடும். இப்போ இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, இது வந்து ஒட்டு, இந்த ஒட்டு வந்து இந்த கவர் ஒரு கவர் மாதிரி போட்டு சுற்றிருப்பாங்க. அந்த இதிலேருந்து கரெக்டாக அதிலே வந்து செடி வரும். அப்படி வரும்போது அதுதான் வந்து நமக்கு வந்து செடி வந்து வளர்கிறதுக்கு உண்டான இது. இதில் தான் நமக்கு வந்து ஈல்டு, அதாவது பூ வரும் இதில் தான். இப்போ இது இந்த இது பார்த்திங்கன்னா அந்த ஒட்டுக்கு கீழே வந்து செடி வந்து முளைச்சி வரும். இந்த கவர் போட்டிருப்பாங்க. கவர் போட்டு அங்கேயே அந்த ஒட்டுறதுக்கு கீழே இருந்து பார்த்திங்கன்னா ஒரு செடி வந்து முளைச்சி வரும். இது வந்து பார்த்திங்கன்னா வெறும் செடி மட்டும்தான் வரும். இது வந்து நம்ம வந்து இடத்த சும்மா வீணாக தான் வளரும். இப்போ நம்ம ஊனி வச்சாலும் நம்ம இடத்துல அந்த நடக்கும் போது செய்யும் போது மருந்து அடிக்கும் போது இது வந்து தேவையில்லாமல் ஒரு இதாக தான் இருக்கும். இந்த மாதிரி இந்த இதுக்கு இந்த ஒட்டுக்கு கீழே செடி முளைச்சி வந்துச்சுன்னா அது நீங்களே இதை இந்த மாதிரி கையில் இப்படி பிச்சு விட்டுடலாம். இல்லைன்னா ஏதாவது ஒன்று நீங்கள் கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரோஸ் வந்து நட போகிறோம். பொதுவாகவே இந்த ரோஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது பார்த்தீங்கன்னா, அதாவது இடைவெளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வந்து ஏழு ஏழு அடி இருந்தால் போதும். அதாவது இப்போ நம்ம வந்து வரிசை போட்டிருக்கிறோம். நான் வந்து நம்ம வீடியோவில் வந்து அவர் வந்து பத்து போட்டிருக்கிற மாதிரி வந்து அவர் வந்து சொன்னார். அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து சொட்டு நீர் பதிச்சிட்டோம். சொட்டு நீர் குழாய் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து அஞ்சு அடிக்கு ஒன்று வந்து இருந்தது. அப்படின்றப்ப அதை வந்து நாங்கள் மறுபடியும் தோண்டி அதுக்கு வந்து தேவையில்லாமல் வந்து காலம் தான் வீணாகும் அப்படின்றனால சரி அப்போ பத்து அடிக்கு ஒன்று போட்டுடலாம் அப்படின்றனால நாங்கள் வந்து பத்துக்கு ஒன்று வச்சுருக்குறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா செடிக்கு செடி அதுக்கு உண்டான டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா நாலு அடி இருந்தால் போதும். நாலு அடி வந்து செடிக்கு செடி, அதாவது அந்த வரிசையில் வந்து செடிக்கு செடிக்கும் நாலு அடி நீளம், அந்த நாலு அடியில் வந்து உங்களுக்கு வந்து இடைவெளி இருந்தால் போதும். இப்போ இந்த இந்த வரிசைக்கு இந்த வரிசைக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏழு அடி, அதுவே உங்களுக்கு போதுமானது. நம்ம வந்து பத்து அடி போட்டிருக்கிறோம். அந்த காரணம் வந்து அந்த சொட்டு நீர் பைப்பு இருக்கிறதுனால. இப்போ பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வந்து நம்ம வந்து வரிசையாக அந்த மாதிரி வச்சிட்டோம்னா இது வந்து நம்ம வந்து நட போகிறோம். நடும்போது பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இந்த கவரெல்லாம் எடுத்து விட்டுட்டு இந்த இந்த ஒட்டு கட்டியிருப்பாங்க பார்த்தீங்களா, அதுலேயே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஒட்டு வந்து கட்டியிருப்பாங்க. அந்த கவரு அந்த கவரு வந்து அந்த இதில் செடியில் எது எவ்வளோ தூரம் இருக்குதோ அது வரைக்கும் நல்லா மண்ணில் வந்து அழுத்தி விட்டுறணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த ஒட்டு கட்டுற கவர் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தூரம் வந்து உங்களுக்கு வந்து மீதியாக இருக்கும். இந்த மீதியை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டக்குன்னு வந்து அவசரப்பட்டு கையில் இழுத்துடக்கூடாது. கையில் இழுத்துட்டிங்கன்னா அந்த ஒட்டு சேர்ந்து வந்து கட்டாயிரும். செடி வந்து அதுக்கப்புறம் வெறும் இந்த குச்சி தான் இருக்கும், செடி வந்து வளராது. ஸோ அதை வந்து கையில் வந்து நல்லா ஒரு கத்தி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுட்டு நீங்கள் நல்லா பொறுமையாக அதை மட்டும் கரெக்டாக அந்த அளவு பாட்டை அறு அறுத்து விட்டுட்டு இந்த அளவு மட்டும் நீங்கள் வந்து மண்ணுக்குள்ளே போட்டு நட போகிறோம். அது வந்து நடும்போது பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு வந்து இன்னும் தெளிவாகவே நல்லபடியாக எல்லா செடிக்கும் நான் வந்து ஒன்று ஒன்றா வந்து உங்களுக்கு வந்து வியூ வந்து நான் வந்து காட்ட சொல்கிறேன். எப்படி நடணும் என்றதை எல்லாத்தையும் நான் வந்து காட்டுறோம்.
அது வந்து உங்களுக்கு வந்து தெளிவாக வந்து நான் இப்போ சொன்னாலும் வந்து உங்களுக்கு வந்து சில பேத்துக்கு புரியும். நான் இரண்டாவது வந்து நம்ம சொல்கிறத விட அந்த ச நாங்கள் நடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிடும். இப்போ சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது தோட்டத்தில் வந்து இந்த மாதிரி ஆந்திரா பன்னீர் ரோஸ் போடணும், இந்த கன்று தேவை அப்படின்னா கீழே உள்ள நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக வந்து நாங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணி தருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கன்று வந்து இந்த வண்டியில் எடுத்து வந்திருக்கிறோம். அங்கேருந்து இங்கே வந்திருக்குது. கொஞ்சம் வந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வாடின மாதிரி இருக்குது. நம்ம வந்து க கண்டிப்பாக தண்ணி வந்து நம்ம வந்து தெளிக்கணும். இப்போ அதுக்கு தான் நான் வந்து தண்ணி தெளிக்க தான் போகிறேன். அதுக்குள்ளே நம்ம நண்பர் வந்தார். சரி, அவர்கிட்ட வந்து நம்ம எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி பார்த்துருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து கம்பல்சரி நம்ம கொண்டு வந்தோடனே தண்ணி தெளிச்சிடணும். வாங்க தண்ணி எப்படி தெளிக்கிறதுன்றதை பார்ப்போம். இருக்கனால அந்த எல்லா செடியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வாடி இருக்குது. நம்ம வந்து வண்டியிலேருந்து இறக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வரிசையாக வந்து அடிக்கிட்டோம்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இப்படி நம்ம வந்து தண்ணி இப்படி சும்மா வந்து தெளிக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு சில செடியில் தான் தண்ணி விழுகும், மற்ற செடியில் வந்து தண்ணி விழுகாமல் போயிடும். அதனால் நம்ம வந்து இறங்கி நம்ம வந்து வண்டி விட்டு இறக்கி நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணும் போதே பார்த்திங்கன்னா நல்லா வரிசையாக நீங்கள் அரேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணி ஊற்றுறதுக்கு வந்து சௌகரியமாக இருக்கும். சும்மா சாதாரண முறையில் அவ்வளோதான். நம்ம வந்து வாசல் தெளிக்கிற மாதிரி சும்மா இருந்தால் இப்படி இது பண்ணாலே உங்களுக்கு வந்து எல்லா செடியிலும் வந்து பார்த்தாலே தெரியும் பாருங்கள், எல்லா கவர்லேயும் வந்து நனைஞ்சிரும். முக்கியமாக வந்து எல்லா கவரும் நனையுதான்றதை ம பார்த்துக்கிறணும். ஏன்னா இது வந்து வாங்கி வச்சோன்னா ஒரு ரெண்டு நாள் அதை நம்ம வந்து நட்டுறணும். அப்படி நடலைன்னா வாங்கிட்டு வந்தது வேஸ்ட் ஆயிரும். இப்போ இப்படி தண்ணி விடும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எல்லா செடியும் கரெக்டாக வந்து நனையுதா, எல்லா செடியிலும் தண்ணி விழுகுதான்னு பார்க்கணும். நம்ம இறக்கி வைக்கும்போது கவர் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு வந்து ஒட்டி இருக்கும், கவர் வந்து விரியாமல் இருந்திருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து பார்த்து வந்து க்ளீனாக வந்து எடுக்கணும். நாங்கள் வந்து இறக்கி அடுக்கி வைக்கும் போதே நாங்கள் வந்து எல்லாத்தையும் ஒவ்வொன்றா பார்த்து தெளிவாக வந்து நாங்கள் வந்து எடுத்து வச்சுட்டோம். நீங்களும் இதே மாதிரி இறக்கும் போதே நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அது பாட்டுக்கு செடி வந்து நம்ம நடும் போது க்ளீனாக இருக்கும். இல்லைன்னா அதுக்குள்ளேயே நம்ம வந்து வாடிடுவோம். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து தண்ணி வந்து தெளிச்சிட்டோம். இது வந்து உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். இன்னும் கிட்ட பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இருந்தாலும் வந்து இது வந்து பார்க்கும்போதே தெரியும் தண்ணி நம்ம வந்து தெளிச்சிருக்கிறது தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் தெளித்து முடிச்சாச்சு. இன்னும் அப்படியே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அங்கே தான் நட போகிறோம். அங்கே தான் நம்ம வந்து சொட்டு நீர் வந்து அங்கே தான் போட்டிருக்கிறோம். அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா எல்லாம் களையெல்லாம் மூடிருச்சு. இன்னும் நாளைக்கு வந்து நம்ம வந்து ரொட்டேட்ரு போட்டு அதுக்கு உண்டான இது என்னமோ அதை வந்து வரிசையாக பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆரம்பிக்க போகிறோம். ஆரம்பிக்கும் போது ந நடவு முறை வந்து எப்படின்றத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். நல்லா இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனல் சப்போஸ் சில இன்னும் ஏதாவது இன்னும் விளக்கமான ச உங்களுக்கு இன்னும் விளக்கம் வேணும், இல்லைன்னா ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ எப்படி இருக்குன்னு கூட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு மறுபடியும் வேறு ஏதாவது ஒரு இது எந்த செடி எங்களுக்கு தேவை, இந்த உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒன்று தேவைனாலும் அதை பற்றி நீங்கள் வந்து கமெண்ட்டில் போடுங்க. நாங்கள் வந்து அதை வந்து எடுத்து என்ன ஏதுன்றதை உடனுக்குடன் நான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோவாக போடுறோம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.